வணக்கம். ஜோதிடத்தின் அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் சொல்லிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 2 வீடியோஸ் போட்டிருங்க. அதில் பார்த்திங்கன்னா ஜோதிடம்னா என்ன, அதோட அடிப்படைகள் எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொன்றா கிளியராக சொல்லிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்தான பலன்கள், நவகிரகங்களோட காரகத்துவங்கள், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நான் சொல்கிற விஷயங்கள் வந்து ஜோதிடத்தோட மிக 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 அடிப்படை கூறு. நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 ஸ்தானங்கள் இருக்குது. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராசி கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உங்களோட ஜாதகம் எடுத்து பார்த்தாலே தெரியும், 12 கட்டங்கள் இருக்குது. அந்த 12 கட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு ஸ்தானங்களை குறிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னம், நம்ம எல்லாரோட ஜாதகத்துலேயுமே அந்த ஒரு ஏரோ மார்க் மாதிரி, அதாவது ஒரு கிராஸாக ஒரு கோடு மாதிரி போட்டு லா அப்படின்னு போட்டிருப்பாங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க, லா அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அதுதான் லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். லக்னத்தை மையமாக கொண்டு தான் நம்ம பலன்களை கணிக்க முடியும். லக்னம் 1ஆம் பாவம், 1வது இடம். அந்த லக்னத்திலிருந்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, இந்த மாதிரி லக்னத்தை மையமாக வச்சு 12 ஸ்தானங்கள் இருக்கும். ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் இருக்கும். இப்போ வந்து லக்னம் அப்படின்னா என்னென்ன, லக்னம் அப்படிங்கிறது எதை எதை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா உயிர், ஜீவன். இது வந்து நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், இன்னும் போக போக நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது வந்து பேசிக்காக நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ 2ஆம் இடம்னா தனம், குடும்பம், வாக்கு. 3ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரஸ்தானம். 4ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம். 5ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானம். 6ஆம் இடம்னா ரணரோக சத்ரு. 7ஆம் இடம்னா கலத்திரஸ்தானம். 8ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். 11ஆம் இடம் லாபஸ்தானம். 12ஆம் இடம் விரயஸ்தானம். இப்படிங்கிறது நம்ம 1லேருந்து 12 இடங்கள்னா இது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிற மாதிரி ஷார்ட்டாக நமக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த நான் சொன்னது லக்னம்னா வெறும் உயிர் தோற்றம் மட்டும் இல்லை, லக்னத்திற்கு கீழே நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. அதெல்லாம் இப்போ பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி 12 ஸ்தானங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, ராசி கட்டம் இப்படி தான் எல்லாத்தோட ஜாதக கட்டங்களும் இப்படி தான் இருக்கும். நான் வந்து லா அப்படின்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் லக்னமாக எடுத்துக்கணும். இப்போ வந்து விருச்சக லக்னம் அப்படின்னா விருச்சகம் அப்படிங்கிறது லக்னம், 1வது இடம். 2வது இடம் 3, 4 அப்படி விருச்சக லக்னத்தை மையமாக கொண்டு 12 இடங்களை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். லக்னத்திலிருந்து கிளாக் வைஸ் தான் நம்ம வந்து பலன் கிளாக் வைஸ் தான் எடுத்துக்கணும். லக்னம் 1, 2 அப்படின்னு நம்ம வந்து கிளாக் வைஸ் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் சொல்கிறேன், முன்னாடி சொன்னது வந்து ஷார்ட்டாக. இப்போ லக்னம்னா நம்மளோட பிறப்பு, ரெண்டாம் இடம்னா தனம் குடும்பம் வாக்கு, மூணாம் இடம்னா இளைய சகோதர ஸ்தானம். அதெல்லாம் வந்து ஒரு ஹிண்ட்டு மாதிரி நம்ம தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த லக்னத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா எவ்வளவு காரகத்துவங்கள் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறதே கொஞ்சம் தான், எண்ணற்ற காரகத்துவங்கள் இருக்குது. அது எல்லாமே ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தாலே வரும். ஒவ்வொன்றா நம்ம வந்து ஃப்ரீ டைமாக இருக்கும்போது நம்ம உள் வாங்கிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா முதல் பாவம் லக்னம், முதல் பாவத்தான் நம்ம லக்னம்னு சொல்கிறோம். என்னென்ன காரகத்துவங்கள்னு பாருங்கள். லக்னம் அப்படின்னா என்னென்ன காரகத்துவங்கள் அடங்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஒன்றாம் இடத்தை உயிர், குணம், பிறவி, இயல்பு, ஆயுள் பலம், ஆடை ஆபரணம், மனக்கவலை, மகிழ்ச்சி, துக்கம், கனவு, நிறையா இருக்குது. நம்மளோட கௌரவங்கள், நமக்கு நடக்கக்கூடிய சக்ஸஸும் சொல்லலாம், வெற்றியும் சொல்லலாம், தோல்வியும் சொல்லலாம், நிறையா வரும். நான் வந்து கொஞ்சம் தான் நோட்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன், கொஞ்சம்தான் நோட் பண்ணியிருக்கேன். நிறையா சொல்லலாம். வெற்றி, தோல்வி, வீரம் அப்படின்னு நிறையா சொல்லலாம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம லக்னத்தோட பலன் எடுக்கிறதுக்காக இந்தந்த காரகத்துவங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒருத்தரோட இவங்க வந்து ஹைட்டாக இருப்பாங்க, ஷார்ட்டாக இருப்பாங்க, இவங்க கருப்பாக இருப்பாங்க, இவங்க வெள்ளையாக இருப்பாங்க, இவங்க சாதுவான கேரக்டராக இருப்பாங்க, இவங்க வந்து நல்லா துரு துரு துருன்னு இருப்பாங்க, கோபம், ஷார்ட் டெம்பர், அடிக்கடி கோபம் வந்துடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த லக்னத்தோட இயல்பை வச்சு நம்ம சொல்லிட முடியும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் சொன்ன பார்த்தீங்களா, குணம், பிறவி, இயல்பு, ஆயுள். இந்த லக்னம் வந்து நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா நல்ல ஒரு பர்சன், அவங்களுக்கு புகழ், வெற்றி அதெல்லாம் கிடைக்கும். இதை வந்து இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லலாங்கிறதுக்காக தான் இது தெரிஞ்சிருக்கணும்னு நான் சொல்கிறேன். அடுத்ததாக இரண்டாம் பாவம்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இது வந்து தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா எண்ணற்ற காரகத்துவங்கள் இருக்குது. கல்வியும் குறிக்கும், தனம், குடும்பம், வாக்கு, நம்மளோட வலது கண் குறிக்கும், அதிர்ஷ்டம், சாஸ்திர கேள்விகள்லாம் கேட்பாங்க பார்த்தீங்களா. அதுக்கு ரெண்டாம் இடம் வந்து நல்ல ஒரு சுபகிரகங்களோட பார்வை இருந்து சுபகிரகம் இருந்துச்சுன்னா ரொம்ப சாஸ்திர ரீதியாக நாலேஜபிளாக இருப்பாங்க. மறுத்து பேசுதல், எதிர்வாதம் செய்கிறது. இந்த ரெண்டாம் இடத்துலலாம் சனி பகவான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க பேச்சு வன்மையாக இருக்கும். அந்த ரெண்டாம் இடத்துல இருக்க கிரகங்களோட குணங்களை பொறுத்து அந்த ரெண்டாம் இடத்தோட பலன் சொல்லணும்னா அந்த ரெண்டாம் இடம்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். கோபம், நண்பர்கள், வருமானம், துணிமணிகள், தங்கம், நவரத்தினம், உண்ணும் உணவு, இது எல்லாமே ரெண்டாம் பாவத்தை குறிக்கும். இன்னும் எண்ணற்ற காரகத்துவங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து கோத்ரூ பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மூன்றாம் பாவம்னா நம்ம வந்து இளைய சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். இது எல்லாமே குறிக்கிற ஸ்தானம் வந்து மூன்றாம் பாவம் தான். காரிய வெற்றி, வேலையாட்கள், இசை. இப்போ ஒருத்தர் பார்த்திங்கன்னா மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, டான்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட மூணாம் இடத்தை பார்த்து சொல்லிடலாம், இவங்க எந்த ஒரு கலைகளில் சிறந்திருப்பாங்கன்னு சொல்லிடலாம். தைரியம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி தைரியம், அணிகலன்கள், காது நோய்கள், காது சம்பந்தப்பட்ட நோய்கள், உணவுப் பொருட்கள், தொழிலில் அபிவிருத்தி, முதலாளி, பூமி லாபம், சுபகாரியம், வசதி, நல்ல எண்ணங்கள், அவங்களோட எண்ணம் பாசிட்டிவ் வைப்பு, நெகட்டிவ் வைப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட எண்ண அலைகள், சாமர்த்தியம், அந்த சாமர்த்தியம் என்ன தான் பேசினாலும் சாமர்த்தியமாக பேசிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த மூணாம் இடத்தை குறிக்கும். போர், தாய் சம்மந்தப்பட்ட கவலை, எப்போ பார்த்தாலும் நம்ம அம்மாவோட ஹெல்த்து, அம்மாவை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு ஒரு கவலையாகவே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் மூணாம் இடம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா வீக்காக இருக்கும். யோகமும் குறிக்கும். உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், திடீர் ஒரு யோகம், அது எல்லாத்தையுமே குறிக்கும் மூன்றாம் இடம். இப்போ வந்து இதெல்லாம் இந்தந்த இடங்களில் வந்து சுபகிரகம் இருக்கா, சுபகிரகம் பார்வை இருக்கா, அசுபகிரகம் இருக்கா, அதை வச்சு நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணி கணிக்கணும். எல்லாத்தையும் கோர்வை மாதிரி கோர்த்து கணிக்கணும். அதுதான் ஜோதிடம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான்காம் பாவம். நான்காம் பாவம்னாலே பொதுவாகவே சுகஸ்தானம்னு சொல்லுவோம். வீடு, வண்டி, வாசல், தாயை குறிக்கக்கூடிய ஸ்தானம், இதெல்லாமே நான்காம் இடம் சொல்லுவோம். தாய், வித்தை, தொழில், திறமை, வீடு, வண்டி, வாகனம், நிலம், சுகம், வெற்றி, உறவினர்கள், புதையல், கோவில், அதாவது திருக்கோவில்கள், மருந்து வகைகள், ஒரு கல்வி திறமை, ஆரம்ப கல்வி, நறுமணம், விரதம், விளையாட்டு, இதெல்லாமே நாலாம் இடத்தை குறிக்கும். இப்போ வந்து எனக்கு வீடு வாங்குகிற யோகம் இருக்கா, மனை வாங்குகிற யோகம் இருக்கா, வீடு வண்டி வாசல்லாம் வாங்குகிற யோகம்லாம் எப்போ வருதுங்க அப்படின்லாம் கேட்குறவங்க இருப்பாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நாலாம் இடம் பார்க்கணும். நாலாம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கா, எந்த கிரகம் இருக்குதுன்னு பார்க்கணும். நாலாம் இடத்துக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். நாலாம் இடத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குதுன்னு பார்க்கணும். நாலாம் இடத்துக்குரியவர் வந்து எந்தெந்த கிரகங்களோட சேர்ந்துருக்காங்கன்னு பார்க்கணும். என்ன தசை நடக்குதுன்னு பார்க்கணும். அந்த தசை வந்து நான்காம் இடத்துக்கு சுபயோக தசையா அவயோக தசையான்னு பார்க்கணும். இந்த மாதிரிலாம் பார்த்து நம்ம கோர்வையாக கோர்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். அந்த மாதிரிலாம் நம்ம பலன் சொல்லணும்னா நாலாம் இடம்னா நாலாம் பாவம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ சொல்லிகிட்ருக்கேன். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே கம்மி தான், நம்ம நிறைய கோத்ரூ பண்ணுறது நிறையா இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம். பொதுவாகவே ஐந்தாம் பாவம் தான் நம்ம பூர்வ புண்ணியங்கள், நம்மளோட வம்சாவளியில் என்னென்ன தோஷம் இருக்குது, புண்ணியங்கள் இருக்குது, நம்ம தந்தை வழி சாபங்கள் இருக்கா, பித்ரு தோஷம் இருக்கா, நம்மளோட சந்ததி விருத்தி, குலம், இதெல்லாமே குறிக்கிறது அஞ்சாம் பாவம் தான். சந்ததி, பூர்வீகம், தந்தையோட தந்தை, அதாவது 3 தலைக்கட்டுக்கு குறிக்கிறது இந்த அஞ்சாம் பாவம் தான். வாரிசு, நமக்கு எவ்வளோ வாரிசுகள் பிறக்கும், அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அது எல்லாமே குறிக்கிறது அஞ்சாம் பாவம் தான். வேதம், நம்ம வந்து சின்ன வயசுலேயே வேதம் கற்க போயிடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும். அடுத்தது மனக்கூர்மை, நீதி சாஸ்திரம். அஞ்சாம் இடத்துல சனி பகவானோ நீதிமான், சனி பகவானோ நீதிமான்னு சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லா சாஸ்திரம் எப்படி சொல்ல கன் மாதிரி பேசுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பத்திரிக்கை, நல்ல வார்த்தை, பொதுக்கூட்ட சேவை பேச்சு, இந்த மேடை பேச்செல்லாம் சிறந்து விளங்குவாங்க பார்த்தீங்களா. ஒரு 100 பேர்த்துக்கு முன்னாடி மேடையில் பேசுகிறவங்களுக்குலாம் 5ஆம் இடம் நல்லா வலுத்திருந்தால் கண்டிப்பாக மேடை பேச்செல்லாம் சிறந்து விளங்குவாங்க. அதுக்காக 5ஆம் இடம் இதுதான். இன்னும் 5ஆம் இடத்துக்குரிய இதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் நிறையா இருக்குது. நான் சொன்னது வந்து குறைவாக தான் எழுதியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம். 6ஆம் பாவம்னாலே நம்ம ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். பொதுவாகவே இந்த 3, 6, 8, 12ஆம் இடம் எல்லாமே மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது மறைவு ஸ்தானம்னா அந்த ஸ்தானங்களில் கிரகங்கள் வந்து இருப்பது அவ்வளவு சிறப்பல்ல. 6ஆம் பாவம் அப்படின்னா தாய், தாய் வழி உறவு, தாய்மாமன், கடன், வம்பு, வழக்கு, எதிரி, இழப்பு, திருட்டு, பயம், நீரினால் ஆபத்து, சிறை, தடங்கள், காரிய தடங்கள். இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, என்ன காரியம் எடுத்தாலும் தடங்கள் ஆகிட்டே இருக்குங்க. இப்போ வீடு கட்டலான்னு போனால் அங்கே ஒரு தடங்கள், வேலைக்கு போகலான்னு போனால் அங்கே ஒரு தடங்கள், நம்ம பேசினாலே வம்பு வழக்காகவே போகுதுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் இடம் பார்க்கணும். தீயவரின் நட்பு, விஷப்பிராணிகளால் ஆபத்து, நாய் கடிக்கிறது, இந்த பூனை கடிக்கிறது, இந்த மாதிரி விஷப்பிராணிகளால் ஆபத்து, வியாதி, ருண ரோக சத்ரு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 6ஆம் இடம்னாலே மறைவு ஸ்தானம்னு சொன்ன பார்த்தீங்களா. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக எல்லாமே இந்த 6ஆம் இடத்தோட காரகத்துவங்கள் எல்லாமே பாருங்களேன். எதிரி, வம்பு, வழக்கு, திருட்டு, பயம், பொய் சொல்கிறது, களவாடுறது, திருடுறது, குரூர செயல் பண்ணுறது, விஷப்பிராணிகள், இந்த மாதிரி இடத்துலலாம் கிரகங்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து இரட்டிப்பு பண்ணும். இப்போ வந்து கடன் தொல்லை அதிகரிக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கிறனால தான் அது வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 7ஆம் பாவம். 7ஆம் பாவம் அப்படின்னாலே கலத்திரஸ்தானம், திருமணம், திருமண விஷயங்கள், திருமண வாழ்க்கை, கூட்டுத்தொழில், கூட்டாளிகள், இதெல்லாமே குறிக்கிறது 7ஆம் பாவம். கலத்திரம், திருமணம், தொழில், கணவன் மனைவி, அழகு, மேற்படிப்பு, நம்ம பிஹெச்டிலாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, மேற்படிப்பு, கணவன் மனைவியோட சுக துக்கங்கள் ஷேர் பண்ணுறது, யோசனை, ஞாபகம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா 7ஆம் பாவத்தை குறிக்கும். நம்ம வந்து 7ஆம் பாவம்னா ஒரு மனைவினா கணவனை குறிக்கக்கூடிய இடம் 7ஆம் பாவம். ஒரு கணவன், ஒரு ஆண் ஜாதகத்தில் 7ஆம் பாவம்னா பெண்ணை குறிக்கும், அதாவது வரக்கூடிய மனைவியை குறிக்கும், கலத்திரத்தை குறிக்கும். ஒரு பெண் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பெண் ஜாதகத்தில் 7ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கணவரை குறிக்கும். நம்ம அந்த 7ஆம் இடம் வந்து கணவன் மனைவியை பற்றி சொல்கிற இடம் 7ஆம் இடம்னு சொல்லுவோம். அடுத்ததாக 8ஆம் பாவம். நான் முன்னாடியே சொன்னேன் 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொன்னேன். இப்போ 8ஆம் பாவம் பாருங்களேன். 8ஆம் இடத்த நம்ம அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். பிரச்சனைகள், காரிய தடங்கல்கள், கவலை, தீராத மனக்கவலை, மாங்கல்ய பலம், அவமானம், துக்கம், பிரச்சனை, வம்பு, வழக்கு, பயம், இது எல்லாமே குறிக்கிற இடம் வந்து 8ஆம் பாவம். 8ஆம் இடத்தை நம்ம ஆயுள் ஸ்தானமும் கூட குறிப்பிடுறோம். இப்போ ஆயுள் பலம் எப்படி இருக்குது அப்படிலாம் பார்த்தா 8ஆம் இடம் அஷ்டம ஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும், அஷ்டம ஸ்தானாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், ஆயுள் காரகன் சனி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், லக்னாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இதுக்கெல்லாமே நம்ம 8ஆம் பாவம்னா ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அடுத்ததான் 9ஆம் பாவம். 9ஆம் பாவம்னாலே நமக்கு வந்து தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து 9ஆம் பாவம். தந்தை வழி உறவினர்கள், தந்தையோட சொத்துக்கள், தானம், தர்மங்கள், ஆலயப்பணி, குருவின் உபதேசம், சந்ததி விருத்தி, ஆலய தரிசனம், நீர்நிலை பகுதி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா 9ஆம் பாவத்தை சேரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 10ஆம் பாவம். 10ஆம் இடம் அப்படின்னாலே தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். நம்ம வந்து என்ன தொழில் போவாங்க, எங்கள் ஜாதகத்தை எந்த மாதிரியான தொழில் சூட் ஆகும் அப்படின்லாம் கேட்பாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்குலாம் 10ஆம் இடத்த அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்து அதை பலன் சொல்லலாம். கர்மம், ஒரு முன்னோருக்கு செய்யும் கடமைகள், அன்பு, தெய்வ வழிபாடு, புண்ணிய ஸ்தலம்லாம் செல்வது, புண்ணிய யாத்திரைகள்லாம் செல்வது, வெளிநாட்டு சென்று அதாவது வெளிநாட்டு பிரயாணங்கள், புகழ், இகழ்ச்சி, புகழ்ச்சி, மானம், கௌரவம், அதிகாரம், ஆட்சி, அதிகாரமிக்க போஸ்டிங், அதாவது அதிகாரமிக்க பதவி, கவர்மெண்ட் வேலை, இந்த உத்தியோகம், இதெல்லாமே குறிக்கிறது 10ஆம் பாவம் தான். தொழில் நமக்கு இப்போ ரொம்ப இதாகவே இருக்கே, தொழிலில் ஒரு விதமான வளர்ச்சியே இல்லையே, நம்ம ஏதாவது சொந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, நமக்கு வந்து லாபம் கிடைக்குமா, நம்ம இந்த மாதிரிலாம் கேட்குற கொஸ்டினுக்கு 10ஆம் பாவம் பார்க்கலாம். 10ஆம் பாவாதிபதி எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். 10ஆம் பாவாதிபதியில் கூட எந்த கிரகங்கள் சேர்க்கை இருக்குன்னு பார்க்கலாம். 10ஆம் பாவத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, சுப கிரகங்களா அசுப கிரகங்கள்லாம், இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து அது எல்லாமே பலன்கள் சொல்லணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 11ஆம் பாவம். 11ஆம் பாவம்னா நம்ம லாபஸ்தானம்னு சொல்லுவோம். லாபஸ்தானம்னு சொல்லுவோம். மூத்த சகோதரர்களை குறிக்கிற ஸ்தானம்னு சொல்லுவோம். இளைய மனைவி. இப்போ வந்து ஒரு விதி இருக்குது, 7ஆம் இடம் பலன் கம்மி, அதாவது பலன் குறைந்து 11ஆம் இடம் வலுத்தால் தாரதோஷம், 2 திருமணங்கள்லாம் ஆகும். அதுக்கு வந்து அந்த இடத்த குறிக்கிறது 11ஆம் இடம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா திறமை, அந்த அவங்க தொழில் மூலயமா முன்னேறுறது, திறமையான பேச்சு, விவசாயம், தொழில், உண்மை, பெண்களை ஆதரித்தல், வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்தல், வெளிநாட்டு பிரயாணம், இதெல்லாமே 11ஆம் பாவத்தை குறிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 12ஆம் பாவம்னாலே தூக்கம், தூக்கத்தை குறிக்கிறது 12ஆம் பாவம். அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம், விரயஸ்தானம்னு சொல்லுவோம், மோட்சம்னு சொல்லுவோம், மறுபிறவி, தியாகம், தாய்மாமன், பலம், பலவீனம், நம்ம தந்தைகளோட புண்ணியங்கள் இதெல்லாமே குறிக்கிறது தான் இந்த 12ஆம் பாவம். பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரே விரைய செலவாயிட்டே இருக்கே அப்படின்னா அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதுக்கு நம்ம 12ஆம் இடம் தான் பார்க்கணும். படுத்தா நிம்மதியான ஒரு தூக்கமே இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 12ஆம் இடம் பார்க்கணும். தூக்கம், படுக்கை சுகங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த 12ஆம் இடம் வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 12 ஸ்தானங்களோட காரகத்துவங்கள் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்களோட காரகத்துவம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நவகிரகங்கள்னால் என்னென்னு உங்களுக்கே தெரியும். சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுக்கள். இப்போ சூரியன்னா என்னென்ன காரகத்துவங்கள் குறிக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. சூரியன்னாலே டாப் ஹெட்டு, அதாவது நல்லா தைரியமான பேச்சு, துணிச்சலான நடை, நல்ல கண்ணியமான ஒரு வாக்கு, அரசு, அரசாங்கம், அரசு வழி சலுகைகள், அரசாங்க உத்தியோகங்கள். சூரியன்னா தந்தை, தந்தை காரகன், தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். சூரியனா இப்போ அப்பாவோட சப்போர்ட் நமக்கு கிடைக்குமா, அப்பாவோட உறவு நமக்கு எப்படி இருக்கும், நம்ம வந்து அரசு உத்தியோகத்துக்கு போவோமா, நமக்கு கவர்மெண்ட் சலுகையெல்லாம் கிடைக்குமான்னு பார்த்தா நம்ம சூரியன் கட்டத்தில் எங்கே இருக்குது, வலிமையாக இருக்காரா, உச்சம் பெற்றிருக்காரா, நீச்சம் பெற்றிருக்காரா, நல்ல நிலைமையில் இருக்காரா அப்படின்னு பார்த்து நம்ம வந்து சூரியனோட காரகத்துவங்களை ஒப்பிட்டு பலன் சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன்னா தாயை குறிக்கக்கூடிய கிரகம், நம்மளோட மனோபலத்தை குறிக்கக்கூடிய கிரகம், நம்மளோட பாசிட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் என்ன அலைகளை குறிக்கக்கூடிய கிரகம், நமக்கு வந்து தாய், தாய் வழி உறவினர்கள்லாம் எப்படி இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா நம்மளோட உடலோட பாவம், அழகு, ஞாபகம், ஆசை, சிற்றின்பம், மனம், மனோதிடம், சிந்தனை, கற்பனை, இது எல்லாமே குறிக்கிறது சந்திரன். ஒரு ஜாதக கட்டத்தில் சந்திரனோட நிலையை வச்சு எப்போ பார்த்தாலும் இவங்ககிட்ட பேசினா ஒரு எதிர்மறையாகவே பேசுவாங்க, நெகட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. அப்போ சந்திரன் அவங்களுக்கு வீக்காக இருக்கும். எப்போ பார்த்தாலும் தேவையில்லாமல் சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கான், ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான் இப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கும் சந்திரன் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கும். நம்ம தாய், நம்ம அம்மாவோட உடல்நலம் எப்படி இருக்கும், அம்மாவோட சப்போர்ட் கிடைக்குமா, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதுக்கும் நம்ம சந்திரனோட நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே ஒரு போர் குணமுள்ள கிரகம், பிடிவாதம், கோபம், அடிக்கடி கோவம் வருது, ரொம்ப பிடிவாதமாக இருப்பான், ஓவர் ஹைப்பர். பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே சுடுதண்ணி ஊற்றுன மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பான், துரு துருன்னு இருப்பான், இப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் செவ்வாய் பலமாக இருந்தால் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. செவ்வாய் அப்படிங்கிறது இளைய சகோதரர்களை குறிக்கிற கிரகம், வீரம், பலம். இப்போ வந்து செவ்வாய் தசை நடக்குது, செவ்வாய் நல்ல இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பூமி, நிலம் அந்த மாதிரி ஏதாவது வாங்குகிற யோகம் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் தொழில் வந்து இவங்களுக்கு நல்லா சூட் ஆகும். செவ்வாயினாலே தலைமை, நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய, அதாவது நல்லா பாசிட்டிவாக இருந்தால் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரத்தம், இரத்தக்காரகன் செவ்வாயின்னு சொல்லுவோம். இரத்த காயம், செவ்வாய் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னா ரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள்லாம் பார்த்து செல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான அமைப்பு. கர்ப்ப சிதைவு, விபத்து, ஆண்மையின்மை, திருடன், ரசாயன உரம், கெட்டவர், சிவப்பு நிறம், இதெல்லாமே செவ்வாயோட காரகத்துவங்கள். அடுத்தது புதன். புதன்னாலே புத்திகாரகன், வித்யாகாரகன், தாய் மாமா உறவை குறிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தத்து புதல்வர்கள், புத்திசாலியாக இருப்பாங்க, நல்ல ஒரு புத்தி கூர்மை. அதுதான் புதன் வந்து நல்லா இருந்துட்டால் நல்லா படிப்பு சூப்பராக வரும். நல்லா பார்த்திங்கன்னா மணிமணியாக பேசுவாங்க, எழுதுறது அழகாக ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக எழுதுவாங்க. நம்மளோட தோல், விரல், ஜோதிடம். புதன் ஒருத்தருக்கு நல்லா, இப்போ நம்ம ஜோதிடமே சொல்கிறதா இருந்தாலும் புதன் நல்லா இருக்கணும், ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கல்வி, வித்தை, அறிவு, கணிதம், இது எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குவாங்க. புதன் வந்து நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சிறந்து விளங்குவாங்க. குரு, குருனாலே புத்திரர்கள், புத்திரன், புத்திரி, குழந்தை பாக்கியம், புத்திரக்காரகன் குருன்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தா நுண்ணறிவு, சாஸ்திர அறிவு, ஞானம், வேதம், இது எல்லாமே புதனோட காரகத்துவங்கள் தான். அடுத்து சுக்கிரன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுக்கிரன்னா கலத்திரக்காரகன், அதாவது திருமணத்திற்குரிய கிரகம் சுக்கிரன். திருமணம், மனைவி, கணவன் மனைவி, வருமானம், காதல் மோகம், இளமை, கவர்ச்சி, வாகனங்கள், ஆடம்பரம், அடுத்தது ரத்தினங்கள், பெண்கள், நவரத்தினம், வாசனை பொருட்கள், கலைத்துறை, இந்த மாதிரியான காரகத்துவங்கள்லாம் குறிக்கிறது சுக்கிரன் தான். நமக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படின்லாம் பார்த்தா அந்த சுக்கிரனோட நிலையை வச்சு நம்ம சொல்லிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனி. சனியோட காரகத்துவங்கள் ஆயுள், ஆயுள் காரகன் சனின்னு சொல்லுவோம். வேலை ஆட்கள், அடிமை தொழிலை குறிக்கும் சனி, இரும்பு தொழிலெலாம் குறிக்கிறது சனி கிரகம். தாழ்ந்த குலம், எண்ணெய், சோம்பேறித்தனம், கருப்பு நிறம், மாமிசம், நீச்சம், வாதம், பித்தம், உணர்ச்சிகள், சட்டம், நீதி, இதெல்லாமே சனியோட காரகத்துவங்கள். அடுத்தது ராகு. ராகு அப்படின்னா தந்தை வழி தாத்தா பாட்டிகளை குறிக்கிறது ராகு பகவான் தான். அந்நிய தொழில், பயணம், அயல்நாடு செல்றது, பிரம்மாண்டம், ராகுனாலே பிரம்மாண்டம்னு சொல்லுவோம். வாக்குவாதங்கள், விஷக்கடிகள், கவலை, வாக்கு, அதாவது கடின வாக்கு, நிழல் கிரகம் ராகுனா ராகு கேதுக்கள் நிழல் கிரகம் தான். பாம்பு விஷம், மயக்கம், வாயு, இதெல்லாமே ராகுவோட காரகத்துவங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேது. கேதுனா தாய் வழி தாத்தா பாட்டிகள், மோட்சம், ஞானம், தத்துவம், மௌனம், புனித யாத்திரை, உறுதி இல்லாமல் பேசுறது, மாந்திரீகம், எதிரிகள், உடலில் கட்டி, சாராயம், சொறி சிரங்கு, தந்திரம், குழப்பம், தொழுநோய், வேலை வாய்ப்பு, இது எல்லாமே கேதுவோட காரகத்துவங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு AstroPavi அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து அப்டேட் பண்ணுற வீடியோஸ் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.